ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் இருங்க மக்களே. ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டு வந்து சாப்பாடை கொட்டிக்கலாம். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக மாட்டு குடல் குழம்பு வச்சுருக்காங்க வீட்டில். நான் ஃபஸ்ட் டைமாக இதை ட்ரை பண்ணுறேன். நீங்கள் யாராவது இது போல் முன்னாடி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க கைஸ். குடலை கொஞ்சம் வறுத்து வச்சுருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, சாப்பிடலாமா மக்களே? குடல் குழம்பு முதல் முறையாக ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லா இருக்கும் மக்களே. இதுதான் கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்குது. இதில் என்ன பிரச்சனைனா முன்னுக்கிட்டே இருக்கணும், டக்கு டக்குன்னு முழுங்க முடியல. இந்த கிருஷியோ லெமன்ன்ற அந்த பிராண்டு வந்து இந்த இதில் உள்ள அந்த ஃப்ரெஷ்னஸ், அதாவது இந்த சில்லுன்னு இருக்கும்போது வரைக்கும் தான் நல்லா இருக்கு. அந்த சில்லு தன்மை போயிடுச்சுன்னா அப்படியே சரக்கு குடிக்கிற மாதிரியே இருக்கு மக்களே. இதுவே நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
இந்த குடல் குழம்புலாம் வச்சோன்னா ஸ்மெல் அடிக்குன்னு சொல்லுவாங்களே, அது எதுவுமே இல்லை. ஏன்னா ஓரளவுக்கு நான் கொஞ்சம் சொல்லி தான் வச்சேன், வீடியோ எடுக்கணும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு. பரவாயில்ல, பயங்கரமாக தான் செஞ்சுருக்காங்க. ஒன்றும் இல்லை காய்ஸ், போயிட்டு வெங்காயம் எடுத்துட்டு வந்தேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ரசம் இருந்ததுன்னா தரமாக இருந்திருக்கும். ரசத்துக்கும் இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டத்துக்கும் செமையாக இருக்கும். எனக்கு பொதுவாக இந்த நான்வெஜ் குழம்புன்னா பிடிக்காது. கறியும் ரசமும் காம்பினேஷன் தான் அடி தூள் கலப்புவோம். அதுவும் பொதுவாக இந்த ரேஷன் அரிசி இருக்கு பாருங்க மக்களே, ரேஷன் அரிசிக்கும் இதுக்கும் சும்மா வேறு லெவலில் இருக்கும். எதுக்கு ப்ரோ எல்லா வீடியோலையும் பண்ணி போட்டுட்டு வீடியோ எடுக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வீடியோவில் மட்டும்தான் கைஸ் இப்படி இருப்பேன். நேரில் பார்த்தா இப்படி இருக்க மாட்டான். நேரில் பார்த்தா நல்லா டிப்டாப்பாக கொஞ்சம் மாசாக தான் இருப்பான். ஏன் வீடியோவில் மட்டும் எப்படின்னா, இப்படி இருந்தால் தான் நல்லா வியூஸ் போகுது, அதுக்காக தான். வியூஸ் போனால் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் செய்ய வேண்டியது இருக்குது.
மக்களே, ஏன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோன்னா, ஈக்கள் வந்து நிறையா மீக்க ஆரம்பிச்சு, கேமராவில் நிறையா சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிச்சு மக்களே. அதனால தான் நான் வந்து அந்த வீடியோவெல்லாம் டக்கு டக்குன்னு நான் அடிச்சு விட வேண்டியது. ஏன்னா நான் வீடியோவை அடித்து கட் பண்ணுற இடத்தெல்லாம் செம்மையாக ஈ வந்து கேமரா ஒரு மாதிரியா பிடிச்சிக்கிச்சு.
நம்ம வீடியோ
அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை காய்ஸ்.
எதை பற்றிலாம் சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay, bye.